ஸோ நெக்ஸ்ட் சாப்டருக்கு போகலாம்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ உங்களோட Digital marketing இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. அதோட வந்து உங்களோட இன்டர்ன் கேரியரையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க இல்லையா? அது வந்து உங்களுக்கு நிறைய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ரியல் டைமில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிச்சுன்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ வேறு ஏதாச்சும் கோர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணீங்களா? இல்லாட்டி Digital marketing இருக்காண்டு வேறு ஏதாச்சும் courses வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குதா? நீங்கள் இதை சொல்கிறதுனூட வந்து பார்த்து கொண்டிருக்கிற பல பேரும் வந்து இன்றைக்கி இந்த கோர்சஸை வந்து ஃபாலோ பண்ணக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது சம்மந்தமாக சொல்லுங்கள்.
கட்டாயமா. இதுல வந்து இப்ப ஸ்லிம் எடுத்தால் நாங்கள் பே பண்ணி தான் செய்ய வேண்டியிருக்கும் கோர்ஸ். ஆனா அதை விட்டு நான் அந்த டைம் ஃபர்ஸ்டா செய்த கோர்ஸ் வந்து கூகுள் டிஜிட்டல் கராஜ்ல ஃப்ரீயா இருந்த கோர்ஸ் வந்து digital marketing, fundamentals of digital marketing என்ற கோர்ஸ். அது வந்து ஃப்ரீயா ஒரு கோர்ஸ் அவைலபிளா இருந்தது. அந்த கோர்ஸ்ல வந்து ஜஸ்ட் நாங்கள் கான்செப்ட் எல்லாம் தெரிஞ்சு கொள்ளலாம். ஏனென்றால் இதுல Digital marketing என்னன்றதையும் ஜஸ்ட் ஒரு சின்ன பிரீஃபா சொல்லி கொண்டு போகலாம்னு நினைக்கிறேன். இப்ப Digital marketing என்றால் அந்த சோஷியல் மீடியா மேனேஜ்மெண்ட் என்ற மட்டுமான ஒரு கன்செப்ட் இருக்கு. ஆனால் அதுக்கு பிறகுதான் ஓகே Digital marketingன்றது சோஷியல் மீடியா marketing அதுல ஒரு டைப், இல்லாட்டி அதுல ஒரு சின்ன ஒரு பார்ட், அவ்வளவுதான். அதை விட்டு email marketing, influencer marketing, content marketing, SEO அதாவது search engine optimisation, pay per click இப்படின்னு சொல்லி அதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதுல ஒரு வகை தான் இந்த சோஷியல் மீடியா மேனேஜ்மெண்ட் அந்த விஷயங்கள் சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்ன்றதையும் அதனூடாக அந்த விஷயங்களூடாக தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதுல வந்து வேற வேற கோர்சஸா பார்த்தால் ஊக்கில வந்து ஸ்டார்ட் அப் எசென்சியல் என்ற கோர்ஸ் செய்திருந்தேன் நான். அதாவது இது வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோட சம்மந்தம் இல்லாட்டிக்கும் ஸ்டார்ட் அப் எசென்சியலா, அதாவது ஒரு ஸ்டார்ட் அப்பா இல்லாட்டி ஒரு என்டர்பிரினர்ஷிப் ஜேர்னிக்கு எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறதுக்காக அந்த விஷயம் செய்திருந்தது. அதே மாதிரிக்கு ட்ரீம் ஸ்பேஸ் அகாடமிலையும் வந்து ஸ்டார்ட் அப் அக்சலரேட்டர் ப்ரோக்ராம் ஒன்று செய்தேன் நான். கூடுதலாக ஒரு ஸ்டார்ட் அப்பா கொண்டு வர வேணும், இல்லாட்டிக்கு ஒரு ஸ்டார்ட் அப்ல ஒரு எந்தூசிசம் இருந்தபடியால் அதுல ஒரு ஆர்வம் இருந்தபடியால் கூடுதலாக அது சம்பந்தமான சில கோர்சஸை தேடி செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. எக்ஸ்பீரியன்ஸா பார்க்கும்போது கூடுதலாக வாலண்டியரிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதான் கூடுதலாக நிறைய விஷயங்களை செய்ததா சொல்லலாம். யாழ் ஐடி அப்படின்ற அதுல சில இவெண்ட்ஸுக்கு வாலண்டியரிங் செய்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதே மாதிரிக்கு யாழ் சேல்ஸ் ஹோனா அதுவும் ஜெஃப்னா லைக் ஆர்கனைசேஷன் தான். அதுலையும் லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலேயா அதோட சேர்ந்து நிறைய வாலண்டியரிங் வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம். அதை விட்டு யூனிவர்சிட்டியில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி IEEE, AIESEC, zero plastic இப்படியான ஆர்கனைசேஷன்ஸ். ட்ரிங்கோவை பொறுத்த வரைக்கும் இருக்கிற லோக்கல் ஆர்கனைசேஷன் பெரும்பாலும் அதை பெரும்பாலும் நிறைய ஆர்கனைசேஷனோட ஒரு கனெக்ஷன்ஸ் இருக்குது. ஏனென்றால் சில நேரம் ஒன்று ரெண்டை மிஸ் பண்ணினால் அது சிக்கல்ன்றதால திருவண்ணாமலையில பெரும்பாலும் எல்லாரோடையும் ஒரு நல்லுறவு இருக்குது. நிறைய விஷயங்கள்ல அவர் ஒரு ஒகேஷனலி நிறைய விஷயங்கள்ல சேர்ந்து வேலை செய்திருக்கோம். அப்ப திருவண்ணாமலையில பெரும்பாலும் வேலை செய்யாத நிறுவனங்கள் சொல்ற அளவுக்கு இல்லை, பெரும்பாலும் எல்லாத்தோடையுமே வேலை செய்த அனுபவங்கள் இருக்குது. மட்டக்களப்புல பார்க்கும்போது அமெரிக்கன் ஐஹப் பெட்டிக்குள்ள இருக்குது. அதே மாதிரிக்கு அதுக்கு முதல் எனக்கு கூடுதலான விஷயங்கள் நான் கெயின் பண்ண ஆரம்பத்துல இருந்து 2020ல இருந்து நான் நிறைய விஷயங்களை படிச்சு கொள்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது ட்ரீம் ஸ்பேஸ் அகாடமி. இப்ப வரைக்கும் நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லி தந்தது செய்கிறது நிறைய விஷயம் ட்ரீம் ஸ்பேஸ்.
ஒரு மென்டராகவே அதில் இருக்கிற சிலர் இன்னுமே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ ட்ரீம் ஸ்பேஸ் வந்து கூடுதலான ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி நான் இது யாழ் செல்ஃபோ சொஹானாவும் அப்படித்தான், யாழ் ஐடியா போர்டையும் அப்படித்தான். யாழ் ஐடியா போல இப்போ ஊக்கின்ற ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கோர்ஸும் ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கேன். இப்போ கரண்ட்லி போய் கொண்டிருக்கேன் அந்த கோர்ஸும். அப்போ அவங்க இந்த திருவண்ணாமலையை தாண்டி மட்டக்களப்புலையும் சரி ஜெஃப்னாலையும் சரி இப்படி ஆர்கனைசேஷன்ஸோட ஒரு நல்ல ஒரு பொண்ட் ஒன்று இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணமா நான் பார்க்கறது லிங்க்டின் தான். அந்த லிங்க்டினும் அதுக்குள்ளால வந்த நெட்ஒர்க்கிங் தான். அதுல இருக்கிற ஒவ்வொருத்தரோட ஏற்பட்ட பர்சனல் கனெக்ஷன்ஸ், அப்படியான அவங்களோட ஏற்பட்ட நெட்ஒர்க்கால அதுக்கப்புறம் ஆர்கனைசேஷன்ஸோட நெட்ஒர்க் ஆகி இப்படி அதுகளுக்குள்ளால வந்த நெட்ஒர்க்ஸ் தான். இது எல்லாமே ஏதோ ஒரு விதத்துல இந்த ஐடி செக்டர்ல இந்த ஐடி பேக்ரவுண்ட்ல தொடர்ந்தும் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்றதுதான் ஒரு பாயிண்ட் இருக்கு.
யா, நீங்கள் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் இதில் இந்த ஜால் IT hub, dream space academy, இவையெல்லாம் நிறைய courses வந்து ஐடியில் பேஷனேட்டான ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பில் வந்து ஆஃபர் பண்ணினோம் இல்லையா? ஜால் ஐடி ஹப்ல எனக்கு தெரிஞ்சு ஃபுல் ஸ்டாக் வெப் டெவலப்மெண்ட் என்று 6 month courses வந்து அவைலபிளாக இருந்தால் அதில் நானும் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன் நான் கோவிட் டைமில் தான் ஆன்லைனில். அண்ட் அதுக்கு பிறகு இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட், Digital marketing இது எல்லாமே வந்து ஸ்காலர்ஷிப்பில் வந்து ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராம்ஸாக வந்து, அதாவது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவைக்கு வந்து குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தால், அவைக்கு பேஷனேட் இருந்தால் அவை வந்து கண்டிப்பாக இந்த கோர்சஸை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷனை வந்து கொடுக்கணும் ஸ்காலர்ஷிப் பேஸில். ஸோ இதில் வந்து பார்த்து கொண்டிருக்கிற கன பேருக்கு வந்து டவுட் இருக்கலாம், எங்கே போய் அப்ளை பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி இந்த கோர்சஸை வந்து படிக்கிறேன்னு சொல்லி. ஏனெண்டா நிறைய இன்றைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஐடி கோர்சஸை பொறுத்த வரைக்கும் ஆஃபர் பண்ண முடியாத ஒரு அஃபோர்டபுளான காசில் வந்து இல்லைன்றதுக்காக வேண்டி வந்து லொஸ்ட் பண்ணுறதையும் வந்து நான் பார்த்துருக்கேன் சில பேர். ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கிற பல பேரில் நீங்களும் ஒரு ஆள் ஐடியில் வந்து நான் ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும், இல்லை எனக்கு வந்து எக்கனாமிக்கல் க்ரைசிஸ் வந்து இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்க்ஸில் வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். கண்டிப்பாக நிறைய courses வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்களும் வந்து அந்த கோர்ஸில் ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஆப்ஷனும் இருக்குன்றதை சொல்லிக்கொள்கிறேன். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நாங்கள் இருக்கிற ஒரு எங்களோட கரியர் வைஸாகவும் இல்லை ஒரு எங்களோட பேஷன் வைஸாகவும் நாங்கள் வந்து எந்த துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த துறை சார்ந்த நபர்களோட வந்து ஒரு நெட்ஒர்க் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த லிங்க்டின் பிளாட்ஃபார்ம் வந்து எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் கூட லிங்க்டின்ல தான் மீட் பண்ணாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன் இல்லையா? ஸோ லிங்க்டின் பிளாட்ஃபார்ம் வந்து உண்மையில இந்த நெட்ஒர்க்கிங்குக்கு வந்து பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லி தான் சொல்லணும். ஸோ உங்களோட Digital marketing சைட்டில் வந்து நீங்கள் இருக்கிற எல்லா அவைலபிள் கோர்சஸையும் வந்து ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறீங்க, ஃபாலோ பண்ணிட்டீங்க, ஆல்ரெடி ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன் இல்லையா?
ஏனென்றால் லிங்க்டினை பற்றி கேட்கும்போது அந்த நெட்வொர்க்கிங்கை பார்த்தால் உண்மையிலே லிங்க்டினை யூஸ் பண்ண வழிகிட்டது சும்மா அதுவும் ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்துட்டு ஆரம்பத்தில் சும்மா யூஸ் பண்ண வலிக்கிறது அந்த 2020 ஸ்டார்டிங்ல. ஆனால் அதுல எவ்வளவு ஒரு விஷயங்கள் எஃபெக்டிவா நாங்கள் அதை எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம்ன்றது உண்மையிலேயே டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல அதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் செக்டருக்குள்ள கொஞ்சமா வந்த பிறகு நிறைய விஷயம், அதாவது லிங்க்டின் எவ்வளவு எப்படி நாங்கள் எங்களோட பிசினஸ் இல்லாட்டி ஸ்டார்ட் அப் சேல்ஸுக்கு யூஸ் பண்ணலாம், ஒரு மார்க்கெட்டிங் டூலா யூஸ் பண்ணலாம், அதனூடாக எவ்வளவு சேல்ஸ் ஜென்ரேட் பண்ணலாம்ன்ற விஷயங்கள் கூட இருக்குது. ஏனென்றால் அதுல நாங்கள் ஒரு நல்ல ஃபாலோவர்ஸோட நல்ல ஒரு ரீச்சோட இருப்போமா இருந்தால் கட்டாயமாக அதுல எங்களுக்கு ஃபில்டர் பண்ணக்கூடியதா இருக்கும். இப்ப நான் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ற ஆளா இருந்தா அதுல என்னென்ன கம்பெனிஸ் இருக்குது, என்னென்ன மாதிரி இருக்குது, அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணலாம். அதுல இருந்து அவைகளோட கனெக்ட் பண்ணலாம். ஓகே, நான் இந்த சர்வீஸை உங்களுக்கு தாரேன் அப்படின்னு சொல்லி இப்படி நெட்ஒர்க்ஸ் வந்து அதோட இண்டஸ்ட்ரி வைஸா நாங்கள் வடிவா கேட்டகரைஸ் பண்ணலாம். ஈஸியா வந்து ஃபில்டர் அவுட் பண்ணலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு இன்ஸ்டிடியூட்டை வச்சு ஃபில்டர் அவுட் பண்ணலாம், இல்லாட்டி எங்களோட செக்டரை வச்சு ஃபில்டர் அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபில்டர் அவுட் பண்றதுக்கு ஆப்ஷன்ஸும் இருக்குது. அப்ப இது எல்லாத்தையும் வச்சு ஈஸியா ஃபில்டர் அவுட் பண்ணி ரீஜனை வச்சு ஃபில்டர் அவுட் பண்ணி எங்களுக்கு யார் இப்படி நாங்கள் யாரோட நெட்ஒர்க் ஏற்படுத்த விரும்புகிறோமோ அவங்களோட ஈஸியா நெட்ஒர்க் பண்ணிக்கொள்ளலாம். மிக முக்கியமாக இன்றைய இப்ப ஏலெவல் எடுத்துட்டு இருக்கிறார்கள் இப்ப இருந்தே யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண வேண்டிய ஒரு பிளாட்ஃபார்மா நான் சொல்லுவேன் இந்த லிங்க்டினை. இப்ப இருந்து நீங்க லிங்க்டினுக்கு ஃபெமிலியராக வழிகிட்டீங்கன்னா கட்டாயமாக லிங்க்டின் உங்களோட லைஃப்லேயே பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் அந்த ஸ்கில் என்ன சொல்றாங்க, எங்களோட டிகிரியை தாண்டி மிக முக்கியமாக இருக்க வேண்டிய விஷயத்துல நீங்க சொன்ன மாதிரி அந்த சாஃப்ட் ஸ்கில், அந்த ஹார்ட் ஸ்கில் ஓகே நாங்கள் டிகிரி எடுத்துருவோம், அது பிரச்சனையா இருக்காது, ஏதோ படிச்சு அரியர்ஸ் வச்சிருந்தாலும் எப்படியோ செய்து இது அதை எடுத்துடலாம். ஆனா இந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் அதுல மிக முக்கியமா இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில், இந்த நெட்வொர்க்கிங், அந்த விஷயங்கள், இல்ல பிரசன்டேஷன் ஸ்கில்ஸ், இதுகள் எல்லாம் தான் எங்களை அந்த க்ரௌடுல இருந்து தனியாக ஸ்டாண்ட் அவுட் பண்ண வைக்க போகுது. என்றால் 4 எங்களோட கோர்ஸ்ல 100 பேர் இருக்காங்க என்றால் 100 பேருக்கும் அதே பேரோட பிஎஸ்சி ஆன்ஸ் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் மட்டும் தான் வரப்போகுது. ஆனால் அங்க வித்தியாசப்பட போறது எங்களோட பிரசன்டேஷன் ஸ்கில்லும் கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் எங்கள்கிட்ட இருக்கிற நெட்ஒர்க்கும் தான் வித்தியாசப்பட போகுது. அப்ப எதுல நாங்கள் கூடுதலா ஒர்க் அவுட் பண்ண வேணுமோ, எப்பயுமே வெறுமனே அங்கே செமஸ்டர் எக்ஸாமுக்காக மாத்திரம் அதுக்காக நின்று கொண்டு இருக்காம கட்டாயமாக இந்த விஷயங்கள்லையும் நாங்கள் கன்சிடர் பண்ணி அது மேலவர்கள் எடுத்தார்கள் இப்பயே இதுகளுக்காக தயாராகி அது சம்பந்தமாகவும் உங்களுடைய தேடல்களை கூட்டி நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி அது சம்பந்தமா உங்களோட நெட்ஒர்க்கையும் பில்ட் பண்ணி எந்த செக்டர் சார்ந்து போக போறீங்களோ அந்த செக்டர் சார்ந்து இருக்கிறார்களை லிங்க்டின் மூலமா நெட்ஒர்க் பண்ணி அதில் ஒரு நல்ல கனெக்ஷன்ஸை பில்ட் பண்ணி கொண்டு வாரது ஈஸியா உங்களோட அடுத்தடுத்த கட்டங்கள்ல உங்களை துறை சார்ந்து வளப்படுத்திக் கொள்றதுக்கு நிச்சயமா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
உண்மைதான். இந்த ஃபேஸ்புக் வந்து இன்றைக்கு எல்லார்ட்டையும் ஒரே அட்லீஸ்ட் ஒரே அக்கௌண்ட் தானே இருக்கும் இல்லையா? அதே மாதிரி அட்லீஸ்ட் லிங்க்டின்லேயும் ஒரு அக்கௌண்ட் தானே வச்சிருங்க, அது கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக வச்சிருங்கன்றது தான் எங்களுடைய ஒரு ரெக்வஸ்டாகவும் இருக்குது. என்னென்னா லிங்க்டின்ல வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதுக்கு வந்து உங்களை தகுதிப்படுத்துகிற ஒரு ஆளாகவும் நீங்கள் மாற்றிக்கொள்றது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ உங்களுடைய துறை சார்ந்த தேடல்களை வந்து அதிகப்படுத்துங்க. லிங்க்டின் மாதிரி ப்ரொஃபஷனலான பிளாட்ஃபார்ம்ஸில் வந்து உங்களை ஒரு ஆளாக வந்து ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய மாதிரி நீங்கள் உங்களோட ப்ரொஃபைல்ஸை வந்து க்ரியேட் பண்ணி வச்சிருக்கிறது மிகவும் முக்கியமான ஒரு விஷயமா இன்றைக்கு பார்க்கப்படுது. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சிவி எல்லாம் நாங்கள் அனுப்புவோம், சிவி ரெஸ்யூம் எல்லாம் அனுப்பும் போது அதில் ஒரு தனி குளமும் இருக்குது இல்லையா? எங்களுக்கான லிங்க்டின் ஒரு லிங்கை வந்து ஆட் பண்ணுறதுக்கான ஒரு தனி குளமும் இருக்குது. ஸோ நாங்கள் கண்டிப்பாக லிங்க்டின்ல வந்து எங்களுடைய ஒரு ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ணி அதை ப்ரொஃபஷனலாக மெயின்டைன் பண்ணுறது. நேற்று க்ரியேட் பண்ணிட்டு இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு சிவியை வந்து அனுப்ப முடியாது. நீங்கள் சொன்ன மாதிரி வருஷ கணக்காக அதுக்காக வேண்டி நாங்கள் ஒர்க் அவுட் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ நீங்கள் ஏ லெவல் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து இப்போ யூனிவர்சிட்டியில் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு 2 வருஷம் இருக்குது இன்னும் கிராஜுவேட் பண்ணுறதுக்கு, இன்னும் ஒரு வேலை தர்றதுக்கு ஒரு வருஷம் இருக்குண்டா இப்போவே வந்து லிங்க்டின்ல கொஞ்சம் டைம் மெனக்கெடுங்க ஒவ்வொரு நாளும். கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய ஒரு பலனை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கு நாங்களே இன்றைக்கு ஒரு சான்ஸாக வந்து இருக்கிறோம், இதில் ஒரு சான்றா வந்து இருக்கிறோம்ன்றது வந்து இதில் சொல்லிக்கொள்கிறோம். ஸோ அடுத்தது இந்த உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி ஷேர் பண்ணலாம்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஆல்ரெடி வாலண்டியர் பண்ண இந்த எக்ஸ்பீரியன்ஸில் இருந்து நீங்கள் நிறைய வந்து ஒர்க்குக்காக வேண்டி உங்களை வந்து தயார்படுத்தினதை பற்றி சொல்லியிருந்தீங்க. ஏன்னா வாலண்டியர் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் அங்கே வந்து ஸ்ட்ரெஸ் இருக்காது, நாங்கள் வந்து லேர்ன் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கூடுதலாக இருக்கும். மற்றது நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய நிறைய பேர்கிட்டேருந்து நாங்கள் நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணிக்கொள்ளலாம். தனியாக ஒரு துறையில் மட்டுமே நாங்கள் முடங்கிடாமல் எல்லா துறைகள்லையும் வந்து மாற்றி மாற்றி லேர்ன் பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து எங்களுக்கு எது செட் ஆகும், எங்களுக்கு எந்த வேலை பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் உரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். இல்லாட்டி இந்த பழைய படங்கள்லாம் சொன்ன மாதிரி இந்த வேலையிலேயே இருந்து வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டு அந்த வேலையிலேயே சாக வேண்டிய ஒரு நிலைமைக்கும் வந்து நாங்கள் இன்றைக்கி போயிடுவோம் என்ற ஒரு உண்மையும் இருக்கு இல்லையா? எவ்வளோ முக்கியம் நாங்கள் வந்து எங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலையை செலக்ட் பண்ணுறதும் அதுக்காக வேண்டி எங்களை தகுதிப்படுத்துறதும் எவ்வளோ முக்கியம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கட்டாயமா இந்த பாயிண்ட் தான் நான் கூடுதலாக கதைக்க விரும்புகிற பாயிண்ட் தான். எப்படி என்றால் நான் சின்ன ஆட் பண்ணி கொண்டு போறேன். என்னென்றால் அந்த லிங்க்டினை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக ஒரு ஆன்லைன் சிவி 2024 சிவி என்றால் அது லிங்க்டினா சொல்லலாம். ஒரு ஆன்லைன் சிவியா இல்லாட்டி ஆன்லைன் போர்ட்ஃபோலியோவா நாங்கள் லிங்க்டினை பார்க்கலாம். அப்ப கட்டாயமா லிங்க்டினை அண்டர் கிராஜுவேட்ஸா இருக்கலாம், நீங்கள் ஏஎல் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கலாம், ஏஎல் எடுத்துட்டு இருக்கிறார்கள், கட்டாயமா அதை யூஸ் பண்ண இன்றைக்கு இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அது பெரிய ஒரு இம்பேக்ட் உங்களுக்கு தரும். அதே நேரம் அது எப்படி எங்களோட படிக்கிற விஷயங்கள் இல்லாட்டி ஒர்க் பண்ற விஷயங்கள் எங்களுக்கு விரும்பினதா இல்லாட்டி எங்களோட பேஷனோட ஒருமிச்சையா இருக்கணும்னால் எனக்கு ஒரே ஒரு என்ன சொல்ற என்னவா வர வேணும் இல்லாட்டிக்கு உங்களோட அம்பிஷன் என்ன லட்சியம் என்னன்னு கேட்டால் சொல்ற விஷயம் திருகோணமலையிலேயே வேலை செய்யணும்ன்றதுதான். பெருசா இல்லை, ட்ரிங்கோடே இருந்துருவணும். இப்படி இப்படித்தான் வரணும்னு இல்லை, ஆரம்பத்துல இருந்து அது ட்ரிங்கோடே இருந்துருவணும். இந்த வெளியில போற ட்ரிங்கோ விட்டு வெளியே போறது விருப்பம் இல்லாத மாதிரிக்காக ஒரு சுச்சுவேஷன், அதை ஒரு கம்ஃபர்டபுள் சோனா இதையே பாக்குறப்ப ட்ரிங்கோக்குள்ளேயே இருக்கிற மாதிரிக்கு இங்கேயோ ஏதாவது ஒரு வேலை செய்துட்டு இருந்துருவணும்ன்றதான் ஒரு இருந்தார். அதுக்காக அதோட சேர்ந்த மாதிரிக்கு ஒரு ஸ்டார்ட் அப், அதாவது இந்த 8 to 5 ஒர்க்ஸ்ல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்போ கூடுதலாக ஒரு ஸ்டார்ட் அப், ஒரு ஃப்ரீலான்சராகவோ இல்லாட்டி ஒரு ஸ்டார்ட் அப்பாவோ ஒரு ஓனா நானா வேலை செய்யற மாதிரிக்கான ஒரு இதை உருவாக்கணுன்றதான் ஒரு பேஷனாக இருந்தது. அப்போ அதுல வந்து எப்படி ஐடி செக்டர்ல இருந்து அப்புறம் ஐடியில் அந்த கோடிங் ப்ரோக்ராமிங்ல இருந்து ஓகே இன்னொரு வழி தெரிஞ்ச உடனே ஓகே Digital marketing okay இருக்குது கண்டு வந்தது. ஓகே Digital marketing நல்லா போனது. இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல பொறுத்த வரைக்கும் அந்த லிங்க்டின் தான் ஃபர்ஸ்ட் இன்டர்ன்ஷிப் எடுக்கிறதுக்கு. அதாவது அப்பதான் ஃபர்ஸ்ட் இயர் யூனிவர்சிட்டியில் ஃபர்ஸ்ட் இயர். ஆனால் யூனிவர்சிட்டியில் யூஸ்வலி நாங்கள் தேர்ட் இயர்ல தான் இன்டர்ன்ஷிப் செய்ய வேண்டியிருக்கு. ஆனால் அந்த கோவிட் வந்து லெக்சர்ஸையும் ஆன்லைனில் போட்டாங்க. அப்போ வீட்டை தான். அப்போ ஃபிசிக்கலி லெக்சர்ஸுக்கு போக வேண்டிய தேவையில்லை, ஆன்லைனில் இருக்கிறபடியா ஃப்ரீயாக இருக்கும். அதே நேரம் ரிமோட்ல தான் இன்டர்ன்ஸும் அவங்களும் ஆஃபீஸுக்கு எடுக்கல ஃபிசிக்கலி. அப்போ ரெண்டு எல்லாமே என்ன செய்யுது, அந்த கோவிட் டைம் ஒரு பொன்னான காலமாக பார்க்கலாம். அப்போ அந்த டைம் வந்து டபுளா லெக்சர்ஸுக்கும் ஃபிசிக்கலி போக தேவையில்லை, அப்போ நாங்கள் வீட்டே இருக்கலாம். ஆஃபீஸுக்கும் ஃபிசிக்கலி போக தேவையில்லை, ரிமோட் ஒர்க்கில் செய்யலாம்ன்னும் போது முதலாவது இன்டர்ன்ஷிப்பை செய்யக்கூடியதாக இருந்தது. அப்போ அது வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது. முதலாவது வருஷத்திலேயே இன்டர்ன்ஷிப் ஒன்றை செய்து 6 மாதம் இன்டர்ன்ஷிப் ஒன்று முடிக்கக்கூடியதாக இருந்தது. பிறகு செகண்ட் இயர்ல வந்து அடுத்த இன்டர்ன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிட்டேன். அது என்னன்னா ஸ்ட்ரைக் யூனிவர்சிட்டியில சின்ன ஒரு யூனிவர்சிட்டியில ஏற்பட்ட ஒரு பிரச்சனை காரணமாக யூனிவர்சிட்டியை மூடிட்டாங்க. ஓகே, அப்பயும் திருப்பி விட்டேன். அப்போ அதுவும் என்ன பண்ணிச்சு, ஓகே இன்னொரு ரிமோட் ஒர்க்கு போடலாம், ரிமோட் கல்ச்சர் வந்து ஃபெமிலியர் ஆயிட்டுது. அப்போ அதுக்கு போட்டேன். அப்போ ரெண்டாவது செகண்ட் இயர் முடியும் போது நான் ரெண்டு இன்டர்ன்ஷிப்பை முடிச்சு கொள்ளக்கூடியதாக இருந்தது. இப்போ தேர்ட் இயர்ல இருக்கிறேன். இப்போ வந்து ஒஃபிஷியலாக நான் இன்டர்ன்ஷிப்புக்கு போக வேண்டிய பீரியட் யூனிவர்சிட்டி வளமையான ரெகுலர் படி. ஆனால் ஆல்ரெடி ரெண்டு இன்டர்ன்ஷிப் வந்து முடிச்சு 6 months 6 months படி இன்டர்ன்ஷிப்பை முடிச்சாச்சு. இப்போ வந்து இந்த 3-1 மூன்றாவதுல ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல இருக்கு, ரெண்டாவது செமஸ்டர்ல ஒஃபிஷியலி நாங்கள் யூனிவர்சிட்டி இந்த கல்ச்சர் அந்த இதுபடி இன்டர்ன்ஷிப் போக வேண்டி இருக்கு. அப்ப இப்படியா வந்து அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இருந்தது நான் பார்த்தா ரெண்டு இன்டர்ன்ஷிப்புமே லிங்க்டினுக்குள்ளால தான் எடுக்கக்கூடியதா இருந்தது. அப்ப அந்த லிங்க்டின் வந்து கூடுதலாக வேலையில எடுத்துக்கொள்றதுக்கு ஈஸியா இருந்தது. இந்த பேஷனா பார்க்கும் அந்த பேஷன் சம்பந்தமாக கேட்கும்போது எப்படி அந்த இப்பயுமே இந்த மெஷின்ஸோட வேலை செய்ய உண்மையிலேயே விருப்பம் இல்லை.